வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். முக கணிதம் மூலியமா உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு? ஏன்னா வசீகர தோற்றம் வந்து ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க. 1000 ஸ்தலங்கள் சென்றாலும் நமக்கு பலன் தரக்கூடிய தெய்வம் யாருன்றதை அந்த முக லட்சணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஸோ அந்த முக பாவனையை வச்சு சாமுந்திரிக லட்சணத்திற்கு ஏற்ப உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு, எந்த இடத்துல இருக்காங்க, அது எப்படி நீங்க வழிபாடு பண்ணணும், உங்களுக்குரிய அந்த விருட்சம் என்ன, என்ன கணத்துல நீங்க வரீங்க, இது எல்லாமே நாங்க கணிச்சு சொல்றோம். அது ஆன்லைன் மூலியமா. நம்மளோட SRISHTI OLI devotional shop எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு, மறைமலை நகர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கான டெட் எண்ட், வளர்ச்சிக்கான முழுமையான பாதையை பார்க்க முடியும். வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. மற்றபடி பாத்தீங்கன்னா காலையில 10 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் ஓப்பன்ல தான் இருக்கு. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களையும் பல ஏற்றங்களையும் பெற முடியும். எதனாலனா சிருஷ்டி ஒளி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வச்சிருக்க ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேருங்க, காது பட எக்கச்சக்க பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய நாங்க யூடியூப்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். சில பேர் நேர்ல வந்து ரிவ்யூ கொடுத்து பல பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க பயனடைஞ்சு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் இப்படிலாம். ஸோ அதுல நீங்க ஒருத்தரா மாறணுன்றதான் என்னோட ஆசை. எதனாலனா சித்தர் முறைப்படி குருமார்களின் வழிகாட்டுதல ஒவ்வொரு பொருளுமே முறையா கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி அதுக்குரிய மூலிகை தைலங்கள்ல வச்சு அதுக்கு பிராண பிரதிஷ்டைகள் பண்ணி மந்திர உச்சாரணங்களுக்கு அதுக்கு மந்திரம் இருந்தா மந்திரங்களை உங்களுக்கு தாரவார்த்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில கொண்டு போய் வச்ச செகண்ட்ல இருந்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அற்புதமான வழிகளை இங்க குருவோட அனுகிரகத்தினாலும் குருமார்களின் ஆசையிலையும் உங்களுக்கு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் சிருஷ்டி ஒளியில. நீங்க இதை பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருக்குமே குலதெய்வம் உண்டு. ஒவ்வொருத்தரோட குலதெய்வம் மாறுபடும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சையம்மன் வரும், சில பேருக்கு செல்லியம்மன் வரும், சில பேருக்கு அங்காள பரமேஸ்வரி வரும், சில பேருக்கு காளி அம்பாள் வருவாங்க. இந்த மாதிரி தெய்வங்கள் வருது. அதுல குறிப்பா கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடுங்க. எல்லா சிவ ஆலயத்திலையும் நீங்க அந்த கன்னி தெய்வத்துக்குன்னு ஒரு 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 இடம் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். நீங்க இது வரைக்கும் கவனிக்கலன்னா இப்போ கவனிக்க பாருங்க. ஸோ இந்த கன்னி தெய்வம் அப்படின்றது யாருன்னா சப்த கன்னி அப்படின்னு பேரு. அந்த சப்த கன்னி யாருன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு ஆண் தெய்வமும் அந்த பெண் வடிவம் எடுத்தது தான் அந்த சப்த கன்னி வழிபாடு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா முருகன் வந்து கௌமாரி, அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மகேஸ்வரன் வந்து மாகேஸ்வரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யமதர்மன் வந்து வாராகி. இந்த மாதிரி 7 சப்த கன்னிகள் தான் அந்த கன்னி தெய்வ வழிபாடு. இந்த கன்னி தெய்வ வழிபாடுக்கு ஒருத்தரோட குலதெய்வம் வருதுன்னா அவங்க பல யுகம் புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. எதனாலன்னா அவங்களோட அனுகிரகம் இருந்ததுன்னா வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாம். அந்த கன்னி தெய்வ வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா 7 கல்களை அடுக்கி அதுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அவங்களுக்கு அண்ணமார்கள் இருப்பாங்க. அவங்க பேர் வந்து வேங்கை அப்படின்னு பேரு. ஸோ பயங்கரமா இருப்பாங்க. ஸோ அந்த அம்பாள் வழிபாடு வந்து ரொம்ப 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 அற்புதமான மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு. இங்க செங்கல்பட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயில் இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க அது. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கன்னியம்மன் மாதிரி எல்லா இடத்துலையும் கன்னியம்மன் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் குலதெய்வம் வந்து ஒவ்வொரு இடத்துல வரும் இல்லையா? ஸோ இந்த கன்னியம்மனுக்குன்னு பிரத்யேகமாக நம்ம SRISHTI OLIயில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்க. சப்த கன்னிகை அந்த அம்பாளுக்குரிய மூலிகை தைலம். இந்த தைலத்தை கொண்டு ஒருத்தவங்க விளக்கு ஏத்துறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த சப்த கன்னியோட அனுகிரகம் கிடைக்கும். அந்த குலதெய்வமா இருந்தால் அந்த சப்த கன்னி தன் குடும்பத்தை தன் குலத்தை தழைக்க செய்வாள். இதுக்கான மூலிகை தைலம் தான் இந்த தைலம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூயிஷ் கலர்ல வருங்க. இந்த தைலமே ப்ளூயிஷ் கலர்ல இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மூலிகை சாரங்களை கொண்டு பண்ணது. 7 தெய்வத்துக்கும் 7 மூலிகைகள் ஒரு சேர சாரம் எடுத்து அந்த 7 தெய்வத்துக்குரிய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் இதெல்லாம் ஜபிச்சு அந்த 7 தெய்வத்துக்குரிய ஹோமங்கள் பண்ணி அதை முறையா கிளென்ஸ் பண்ணி அந்த 7 தெய்வ விக்கிரகங்களுக்கு இந்த தைலத்தினால் அபிஷேகம் செய்து எடுத்தப்பட்ட ஒரு அற்புதமான தைலம். இந்த தைலத்தை எவர் ஒருவர் அவரோட வியாபாரம் பண்ணக்கூடிய ஸ்தலத்திலேயோ அல்லது வீடுகள்லையோ பக்தி சிரத்தையோட செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில இல்ல வாரத்துல ஒரு நாள் இல்ல தினமுமே நேத்துறேன் அப்படின்னம்னா இந்த ஆயிலை நீங்க பயன்படுத்தலாம். ஸோ இந்த சப்த கன்னிகள் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுகிரகத்தை அள்ளி தரக்கூடிய, நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய, நான் அப்பயே சொன்னேன் இல்லைங்களா, ஒவ்வொரு பெண் அப்படின்னா கருணைன்னு அர்த்தம். ஸோ கன்னியர்னா திருமணம் ஆகாதவர்கள் அர்த்தம். ஸோ குழந்தைகள் இடத்துல நீங்க எது கேட்டாலும் உடனுக்குடனே உடனுக்குடனே பலன் கிடைக்கும். ஸோ இந்த கன்னி தெய்வங்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரதானமா அந்த காலத்துல பூஜிக்கப்பட்ட ஒரு தெய்வம். இது குலதெய்வமா மட்டும் இல்லாம எல்லா ஆலயத்திலுமே, அதுவும் குறிப்பா சிவ ஆலயங்கள்ல இந்த கன்னி தெய்வங்களை முறையா பூஜித்திருக்காங்க. அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணாதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய தடைகள் விலகும், கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும், தொட்டது துலங்கும். எதனாலன்னா அவ்வளோ ஒரு வலிமையும் சக்தியும் கொண்ட ஒரு தெய்வ வழிபாடு தான் இந்த கன்னி தெய்வ வழிபாடு. ஸோ இந்த சப்த கன்னிகள் அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்குமே அவரவரோட இதுக்கேற்ற மாதிரி வழிகளை செய்யக்கூடிய, இப்ப நான் என்ன பிஸ்னஸ் பண்ணணும் அதுக்கான வழிகளை வகுத்து தரக்கூடியவள், எனக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியவள், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கௌரவத்தை தரக்கூடியவள், எனக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை தரக்கூடியவள், எதிரிகளை ஸ்தம்பனம் செய்யக்கூடியவள், எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடியவள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு அளப்பரிய பலன்களை தரக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த சப்த கன்னி வழிபாடு. இந்த சப்த கன்னிமார்கள் அப்படின்னும் பொழுது நம்ம வாழ்க்கையில இந்த தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும் பொழுது, இந்த தெய்வ கடாட்சம் கிடைக்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் எளிதில செய்ய முடியும். தாந்திரிக மாந்திரிகள் வேலைகள் செய்யாது. ஸோ நம்மளோட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு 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 பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கிரியேட் ஆகிடும். எதனால வேங்கை அப்படின்றது ஒரு சிங்கத்தின் தோற்றம் கொண்டது. நமக்கு காவலா நிற்பாங்க, வெளியில வந்து காவலா நிற்பாங்க. எந்த ஒரு எதிரிகளோட தொல்லையிலும் நம்மளை அண்டாம நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை இருக்கும். மூலிகைகளுக்கு என்னைக்குமே வலிமை உண்டுங்க. நான் இந்த மூலிகையை நார்மலாகவே நான் கொடுக்கலாம். முதல்லயே சொன்ன மாதிரி இதை முறையாக கிளென்ஸ் பண்ணி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மூலிகைகள் இருக்குது, அதை எடுத்து சாரம் எடுத்து அதை வந்து நாங்கள் வந்து மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அபிஷேகம் பண்ணி ஹோமத்தில் வச்சு தான் இந்த அளவுக்கு பாட்டிலில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை மட்டுமே நீங்கள் தீபமாக போடலாங்க. ஸோ உங்களுக்கு எக்கனாமிக்கலாக வேணும்னா வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ஒரு நாள் ஏதோ ஒன்று நீங்கள் எல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு உடனே காரியங்கள் நடக்கணும், எனக்கு எல்லாமே ஜெயமாகணும் அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த ஒரு தைலத்தை கொண்டே உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் இருக்க கஷ்ட துன்ப துயரங்கள் விலக இந்த சப்தகன்னி அம்பாளோட மூலிகை தைலத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.